நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Binanceல் எப்படி ஒரு கணக்கை திறக்கும், Binance கணக்கில் K Y C செயல்முறைகள் எப்படி செய்யப்படுகிறதனையும் Binance கணக்கு எப்படி செயல்படுத்தப்படுகிறதனையும் நீங்கள் கற்கப் போகிறீர்கள். இன்றைய வீடியோவில் உங்களுக்கு முற்றிலும் புதிய செயல்முறையான Binanceல் கணக்கை உருவாக்குவது எப்படி என்று நான் விளக்கப் போகிறேன். அதனால் முதலில் பிளே ஸ்டோரிலிருந்து Binance பயன்பாட்டை பதிவிறக்க வேண்டும். அதன் பின்னர் Binance செயலியை திறக்க வேண்டும். திறந்தவுடன் உங்களுக்கு இப்படியொரு திரை வெளிப்படும். இங்கு நீங்கள் முன்பு Binance கணக்கை உருவாக்கியுள்ளீர்களா என கேட்கும். நீங்கள் முன்பு உருவாக்கியிருந்தால் இங்கே நானே கிரிப்டோ நிபுணர் விருப்பத்தை கிளிக் செய்யவும். புதிய கணக்கை உருவாக்க விரும்பினால் நான் கிரிப்டோ உலகில் புதியவர் விருப்பத்தை கிளிக் செய்யவும். அதற்கு பிறகு உங்களிடம் சில அனுமதிகளை கேட்கும். அதனால் இங்கிருந்து அனுமதி அளிக்க வேண்டும் மற்றும் இங்கிருந்து எல்லாவற்றையும் ஏற்க கிளிக் செய்ய வேண்டும். இப்போது இங்கே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். உங்கள் செல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரியை உள்ளிடி அல்லது கூகுளுடன் தொடரவும் என்று கிளிக் செய்து கூகுள் கணக்கின் மூலம் பதிவு செய்யலாம். நான் உங்களுக்கு பரிந்துரைக்கவும் இங்கு உங்கள் மின்னஞ்சல் முகவரியை வைக்கவும். அதன் பிறகு இங்கிருந்து பதிவு செய்யவும். நீங்கள் எண்ணெய் கோட்டி பதிவு செய்தால் doğrulama kodunu almakta zorluk yaşayacaksınız. அதனால் நண்பர்களே, உங்கள் மின்னஞ்சல் முகவரியை இங்கு இடுங்கள். அதன் பிறகு இங்கிருந்து முன்னுக்கு கிளிக் செய்யவும். இப்போது doğrulama கோடு உங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு வரும். அதன் காரணமாக ஜிமெயில் பயன்பாட்டை திறக்கவும் மற்றும் இங்கிருந்து அந்நிய மாற்று குறியீட்டை நகலெடுக்கவும். பின்னர் மீண்டும் Binance பயன்பாட்டை திறக்கவும். இங்கே doğrulama kartını ஒட்டுவோம். இப்போது இங்கு புதிய நகல் கடவுச்சொல்லை உருவாக்க வேண்டும். நினைவில் ரகங்கள் எட்டு எழுத்துக்கள் கொண்ட சக்தி வாய்ந்த கடவுச்சொல்லை உருவாக்க வேண்டும். மூன்றையும் ஒரே நேரத்தில் அழுத்திய போது உங்கள் கடவுச்சொல் வலுவானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இவற்றுக்கு பிறகு இங்கிருந்து முன்னுக்கு அழுத்த வேண்டும். இப்போது நண்பர்களே, இங்கே ஆம் என்பதற்கு அழுத்துகிறோம். நீங்கள் அழைப்பு குறியீட்டை உள்ளிட வேண்டியது. திரையின் இடது பக்கத்தில் உள்ள வழிகாட்டியில் அழைப்பு குறியீட்டை பார்க்கலாம். அதே அழைப்பு குறியீட்டை இங்கே அல்லது விளக்கம் பெட்டியில் சேர்க்க வேண்டும். மேலும் இரண்டு அழைப்பு குறியீட்டை பெறுவீர்கள். எனவே அழைப்பு குறியீட்டை அங்கிருந்து நகலெடுத்து இங்கே சேர்க்க வேண்டும். அதன் பிறகு இங்கிருந்து முன்னோக்கி கிளிக் செய்ய வேண்டும். இப்போது இந்த திரைக்கு எதிரில் தோன்றும் நண்பர்கள், உறுதிப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டியவை. எந்த ஒரு ஆவணத்தையும் இங்கே உள்ளிடவும். எந்த ஒரு அரசு ஆவணமும் இல்லை என்றால் ஆதார் அட்டை அல்லது பான்கார்டு போன்ற ஆவணங்களை இங்கே வையுங்கள். இங்கு நீங்கள் வசிக்கும் நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் இந்தியாவைச் சேர்ந்தவன். அதனால் இங்கிருந்து இந்தியாவை தேர்ந்தெடுத்தேன். அடுத்து இங்கிருந்து தொடர்வதை அழுத்தவும். இப்பொழுது நண்பர்களே, நீங்கள் இங்கிருந்து உங்கள் நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டியதை காண்பீர்கள். இங்கிருந்து உங்கள் நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் நாட்டை இங்கிருந்து தேர்வு செய்ய வேண்டும். இங்கே உங்கள் நாட்டை தேர்வு செய்ய வேண்டும். நாட்டை நீங்கள் இங்கிருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இருந்திடமிருந்து உங்கள் நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இங்கே ஒரே ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் கணக்கு பாதுகாப்பை கட்டுப்பாட்டில் கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்கள் கணக்கு பாதுகாப்பாக இல்லிடல் மிகவும் முக்கியம். இதனால் யாரும் உங்கள் கணக்கை சமாளிக்க முடியாது. எனவே பாதுகாப்பை நிர்வகிக்க இங்கிருந்து புரொஃபைல் சின்னத்தை கிளிக் செய்யவும். நண்பர்களே, இங்கிருந்து உங்கள் புரொஃபைலுக்கு செல்லவும். பாதுகாப்பு விருப்பத்தை நீங்கள் இங்கு காண்பீர்கள். அதுக்கு நீங்கள் கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் கிளிக் செய்தால் இரண்டு காரணி அங்கீகாரம் எதிர்பார்க்கப்படும். உங்கள் பாதுகாப்பை நிர்வகிக்க முதலில் பாதுகாப்பு கைவினையை இயலுமைப்படுத்த வேண்டும். பாதுகாப்பு கைவினையை இயலுமைப்படுத்த கூகுள் பிளே ஸ்டோரை எளிய கடவுச்சொல்லுடன் உள்ளிட வேண்டும். மேலும் இங்கு கடவுச்சாவி உங்கள் அமைப்பில் இயலுமைப்படுத்தப்படும். இந்த காரணத்தால் இந்த காரணத்தால் கூகுள் ஆத்தென்டிகேட்டர் செயலியை பிளே ஸ்டோரில் இருந்து பதிவிறக்கம் செய்து இங்கு நிறுவ வேண்டியுள்ளது. இந்த செயலியில் பதினாறு இலக்கங்களை கொண்ட ஒரு முக்கிய அழுத்தியாய் உள்ளது. இதை பதிவு செய்து இங்கே சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பிக்க உடனேயே இந்த விருப்பத்தில் செயல்படுத்தப்படும். மேலும் இந்த அனைத்து விருப்பங்களிலும் பச்சை குறியீடு பயன்படுத்தப்பட்டுள்ளதை காணலாம். இதனால் என்ன பயன்பாடு கிடைக்கும்? யாராவது உங்கள் கணக்கை ஹேக் செய்ய முயன்றால் செயலியிலிருந்து ஒரு அறிவிப்பு பெறுவீர்கள் மற்றும் உங்கள் கணக்கை பாதுகாக்க முடியும். நீங்கள் பயன்படுத்தலாம் மற்றும் பணம் சேர்க்கலாம், வர்த்தகம் செய்யலாம் அல்லது காசோலை பெறலாம், மேலும் வாங்க விற்கலாம். எனவே நண்பர்களே, இவ்வாறு பைனான்சில் ஒரு கணக்கை உருவாக்குக. நீங்கள் வீடியோவை கிளிக்கப்பட்டால் வீடியோவுக்கு விருப்பு அளிக்கவும் மற்றும் சேனல் செல்லுக்கு சந்தா செய்க.